என்ன பண்ண போற?
பார்த்தா எப்படி தெரியுது? லெவலில் மாஸ்டர் செஃப் மாதிரி கட் பண்ணுறேன்னா அப்படியே மின்னல் வேகத்தில் கத்தி போவோம்.
கையில் போட்டு போற.
இப்படியே போட்டுருவா,
எடுத்து போய் வெளியே போடு.
வெளியே போடக்கூடாது, கட் பண்ணணும். இதே இந்த பீன்ஸ் வந்து எத்தனை எவ்வளோ கட் பண்ணலாம்? பீன்ஸு சைஸு பொடியாவா?
ஃப்ரைட் ரைஸ் முன்ன பின்ன சாப்பிட்ருக்கியா இல்லையா?
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
ஓ ஆமாம்ல, கரெக்டு, பொடியாக தான் இருக்கும். மறந்துச்சுங்க,
நாளைக்கு கட் பண்ணுறியா?
ட்ரை பண்ணுறேன். இது மாதிரி ஒன்று ஒன்றா எத்தனை நாள் கட் பண்ணுறது? எறா மொத்தத்தையும் வெயிடா லைனா. ஓகேவாம்மா தங்கம்? ஓகே, இந்த வச்சுக்கணுமாம்மா. ஃப்ரைட் ரைஸ் ஒன்று பிடிக்குமா?
கை உதறுது உதறுது.
என்ன கை ஆடு தெரியலையா பயமா. ஸ்ப்ரிங் ஆனியன் தேட்டு போனால் ஸ்ப்ரிங்கு தாங்குது கடையில். நான் தேடி போனது வந்து ஹார்ட்வேர் ஷாப்பில். அங்கே போனால் என்ன இருக்கும்? ஸ்ப்ரிங்கு தான் இருக்கும். காய்கறியில் போய் கடையில் போய் நான் ஸ்ப்ரிங் ஆனியன்னும் சரி ஸ்ப்ரிங் ஆனியனுக்கு ஹார்ட்வேர் ஷாப்பில் கிடைக்கும் போல் அப்படின்ட்டு நான் ஒரு ஐடியாவில் போயிட்டேன்.
ஹார்ட்வேர் ஷாப்பில் வாங்கிட்டு வந்து ஃப்ரைட் ரைஸில் போட போறியா?
ஆ சரி, நீ ஸ்ப்ரிங் ஆனியன் நீ ஃப்ரைட் ரைஸில் போகிறதுன்னு சொன்னியா?
ம், வேறு என்ன பண்ணுவாங்க?
ஆ ஸ்ப்ரிங் ஆனியன் வா, ஸ்ப்ரிங் ஆனியன் வேணுவா, ஸ்ப்ரிங் ஆனியன் வேணுவா. நான் ஹார்ட்வேர் ஷாப்புக்கு போயிட்டேன். அங்கே போயிட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் தேட்டா ஸ்ப்ரிங் ஆனியன்லாம் கிடையாதுப்பா, காய்கறிகளில் போய் கேளுப்பான்ட்டாங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
தக்காளி ஃப்ரைட் ரைஸில் தக்காளி போடுவாங்களா? நம்ம போடுவோம். இருந்தாலும் அடுத்தது பாருங்க, மண்டாம்பார் சிங்கம் மெயினான ஆள் இவன் தான். இவன் யார் தெரியுமா? ஊட்டிலேருந்து வாங்கிட்டு வந்து கேரட்டு
ஊட்டிக்கு போயிட்டு
அப்படின்னு தான் சொல்லி ஏமாத்துறாங்க ஊரை. என்ன பண்ணுறது?
அங்கேருந்து பிடிங்கின்னு வந்துட்டாருமா.
இதை எப்படி கட் பண்ணலாம்? இது வந்து நீட் நீட்டாக நீல வாக்கில் கட் பண்ணணுமா? ஐயோ, நீல வாக்கில் கட் பண்ணுறதுக்குலாம் நம்மகிட்ட கத்தி இல்லை. அவன் வந்து சமையல் இறங்கிட்டுன்னு வச்சுக்கோங்க, வெள்ளைக்கார மாதிரி ஆயிடுவான். கலரில் சொல்ல, சமையல் கலையில் சொல்கிறேன்.
ஆஹா.
எப்படி மதியம் சாப்பாடுக்குள்ளே கட் ஆயிருமா கேரட்டு? கேரட்டை கட் பண்ணுறதுக்குள்ளே பத்து கல்யாணத்துக்கு சமாளிச்சு போட்டுடலாம் போல. கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்தேன் கோஸு. ஒய்ஃப் என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க, இருக்கிறதுலே சின்னதாக வாங்கிட்டு வந்தாங்க. நான் போய் கோலி குண்டு சைஸில் வாங்கிட்டு வந்துட்டேங்க. அங்கே பாருங்க, எம்மா துண்டு இருக்கு. வெற்றிகரமாக ஓரளவுக்கு காயை கட் பண்ணி முடிச்சாச்சு. எப்படி பாருங்க, அழகாக இருக்குல்ல, கலர்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி சாப்பாடும் கலர்ஃபுல்லாக தான் பார்த்துடலாம். வாங்க ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகலாம்.
ஃபர்ஸ்ட்ல என்ன பண்ணுவோம்?
ஃபர்ஸ்ட்ல கடாயை தூக்கி அடுப்பில் வைக்கணும்.
கடாயை தூக்கி அடுப்பில் வச்சுட்டு ஒரு அஞ்சு லிட்டர் எண்ணெய் ஊற்றணும்.
ம்
ஏய் சும்மா சொன்ன அஞ்சு லிட்டர்லாம் கிடையாது, நம்ம ஐம்பது எம்எல் எம்எல் ஊற்று போதும். அஞ்சு லிட்டர்னா நீ பாட்டு அஞ்சு லிட்டர் ஊற்றி விட்றாத. அப்புறம் அது வந்து தாளிச்ச ரைஸ் ஆயிரும், Fried rice.
ம் இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண?
அடுத்தது என்ன பண்ணுன்னு தெரியலையே, நீ அதை சொல்லு.
நீ தான் ஒரு மாஸ்டர் மாஸ்டர்னு சொல்ற.
ஏ மாஸ்டர் தான், ஆனால் இப்போ ஐடியா வரல எனக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. அடுத்தது என்ன பண்ணோம், வெங்காயம் காயெல்லாம் போட்டு ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்கோ. இந்த காயெல்லாம் இருக்குல்ல, இதை அப்படியே இந்த கடாய்க்குள்ளே இறக்கு. அப்படிதான் நல்லா இறக்குறப்பா, கடாயே பறந்துருக்கும் நேரத்துக்கு. பார்த்து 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 கடாய் வலிக்க போகுது. வதக்கணும், வதக்கு நல்லா சூப்பராக இருக்கணும். ஃப்ரைட் ரைஸு ஆனியனு அப்படி வதங்கி இருக்கணும். ஆ நம்ம கையில் இருக்கிறது ரெயின்போ காய், கலர் கலராக இருக்கா. கேரட்டு, நேஷ்னல் ஃப்ளவர் ஃப்ளவர் பொரியல் மாதிரி இருக்குது. போடு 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 போடு. அடடடடடா. அப்படியே பூ மாதிரி கொட்டுது. பூ மாலையில் பூ சூடோ போடு. வாங்கி அப்படியே அப்படியே சால்ட் பேர் நினப்பு மனசுல. ஆ அப்படியே மழை சாரல் மாதிரி கொட்டுறீங்க. அடடடடடடா. அடடடடடா. பயங்கரமா இருக்கே கலர் கலரா. இன்னைக்கு கலர் கலர் சாப்பாடு ஃப்ரைட் ரைஸ் அடி பொலி. வதக்கு வதக்கு வதக்க, நல்லா வதக்கு. ஆ அப்படிதான் அப்படிதான். உனக்கு உங்க உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்குது. ஃபாஸ்ட் ஃபுட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை வைக்கிற அனைத்து திறமைகளும் உங்கள்கிட்ட இருக்கு.
மாஸ்டர் யார் தெரியுமா?
மாஸ்டர் யாரு? நான் தான். நான் வந்து சாப்பிட்டவனா வரேன்.
நீ தான்.
இந்த வேலை செய்யறது, இந்த சமையல் செய்யறது இதெல்லாம் முடியாது. சாப்பிட்டு குறை சொல்ல சொல்றியா, லட்சம் கணக்குல சொல்லுவேன். நல்லா இருக்குதப்பா கண்ணுக்கு மாத்திரம்.
நீ தானே சொல்ற. அடைக்கு
அதான்
உடைக்கணும்.
ஏய் நான் சொல்ற மாதிரி செய். ஏய் முட்டை உடைக்கிற சூப்பரான நவீன மிஷினா. தட்டு தட்டு தட்டு. ஐயோ ஐயோ, இதே நான் இந்த முட்டை வச்சிருந்தேன்னு வச்சுங்க, மொத்தம் ஓட அந்த தட்டுல இருந்திருக்கும். அதுக்குதான் இதுக்கெல்லாம் ஒரு ப்ரொஃபஷனல் தேவை. நான் என்ன சொல்லிட்டேன், புதுவிதமான சமையல். அதில் உடச்சி அப்படியே ஊற்றணும்னு வச்சுங்க, கொஞ்சம் வந்து அந்த முட்டை எங்கே தான் போகுதுன்னே தெரில. அதனால தனியாக லைட்டாக ஒரு பேனில் வச்சு பொரிச்சு அதுக்கப்புறம் கொட்டணும்னு வச்சுங்க, அப்படியே முட்டை எப்படி இருக்கும், லட்டு லட்டு லட்டாக கிடைக்கும், சாப்பிடவும் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். போடு போடு, கோழி முட்டை போடுற மாதிரியே போடு. அடடடடடா, வேற லெவலு. மூணு முட்டையா? அக்கு மாதிரி இருக்குதே. அக்கு அக்கு
எவன் அவன் கேப்ல?
வந்துட்டீங்களா? நாங்கள் என்ன பண்ணோம் செக் பண்ண வந்திருக்கியா? நாங்கள் என்ன தெரியுமா பண்ணுறோம்? ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொன்னோம். உனக்கு பிடிக்குமா ஃப்ரைட் ரைஸு? ஆ பிடிக்குமா? ரைட், அப்போ சாப்பிடியா? தைரியமாக செய்யலாமா? சரி ரைட் ஓகே. நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள், செஞ்சுட்டு உங்கள் டேபிள் கொண்டு வரேன் சார். ஓகேவா? ம் ஓகே. செஃப் மேடம், இந்த முட்டையை அப்படியே முழுசாக போட்டு பே- அந்த சாப்பாட்டில் போட்டு அப்படியே மூடி கொடுப்பாங்களே பெட்ஷீட் மாதிரி, அது மாதிரி போடுவீங்களா இல்லை அப்படியே துளூரா தூள் தூளாக போடுவீங்களா மேடம்? சொல்லுங்க மேடம் ஏதாச்சும். ஐயோ என்னங்க அனைத்து ரசாயன பொருளும் போடுறீங்க, என்னது இது? மசாலா பொருளா?
மஞ்சள் தூள்,
மஞ்சள், ஐயோ மிளகுத்தூள்.
மிளகு தூள்,
ஆ போடுங்க போடுங்க, என்னென்ன தூள் இருக்குதோ எல்லா தூளையும் இருக்குங்க. முக்கியமான ஐட்டம் அந்த இஞ்சி பூண்டு போட்டோன்னே அந்த ஃப்ரைட் ரைஸ் வாசனை வரும் பாருங்க, அப்படி இருக்கும். அது என்னன்னு தெரியல, அந்த இஞ்சி பூண்டுல அவ்வளோ ஒரு மனம், அப்படியே வா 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 வான்னு இழுக்கும். ஏ உடைக்காத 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 உடைக்காத. ஐயோ ஐயோ, அடா பாவி, ஒரு கோழி குஞ்சையே அழகா அழிச்சிட்டேடி. எவ்வளோ அழகா இருந்துச்சு.
மூணு முட்டை நீயே தின்னலான்னு பாக்குறியா?
அக்கு வந்து அக்கு வந்து பக்கு மாதிரி ஆயிடுச்சு.
டேய், மூணு முட்டை நீயே தின்னலான்னு பாக்குறியா?
அதான்
நோ சார், நான் ரொம்ப டீசென்டான ஃபேமிலியில பிறந்தவன் சார். என்ன பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பு தப்பா சொல்லிருக்காங்க சார்.
அடுத்ததா ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையான அனைத்து கலவைகளையும் இருக்கு. என்ன இது?
கணவரை என்ன ஊத்துறது?
ஊத்து, என்னென்ன கையில கிடைக்குது எல்லாத்தையும் ஊத்து. என்ன இது? என்னப்பா இது? வா, இது என்ன இது? என்ன சொல்லிட்டு ஊத்து, எது ஊத்துறதா இருந்தாலும்?
Red wine.
Red ஒயினா? சோயா சாஸா? ஊத்து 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 ஊத்து. இறக்கு இறக்கு இறக்கு. இதுக்கப்புறம் தான் வடக்க மசாலா உள்ளார போகுது. இறக்கு இறக்கு இறக்கு. ஐயோ, வடக்கனோட மோசமா இருப்பீங்க போல நீங்க. எல்லா கலவையும் இறக்கு இறக்கு இறக்கு. இறக்கிட்டாங்கப்பா உள்ள. அடடடடடடா. இப்ப அப்படியே போட்டு அடுத்தது வந்து இந்த மசாலாலாம் கொஞ்சம் நல்லா வேகட்டும். கொஞ்சம் அப்படியே அந்த பச்சை வாசனை போயிட்ட பிறகு அரிசியை போடுங்க.
அரிசியா?
அரிசி இல்லைங்க, ஐயோ அரிசினே வருது. அரிசியை போட்டால் என்ன? அரிசி இல்லைப்பா, அது என்னது? வெடிச்ச ரைஸு. ஆ தட்டில் சாப்பாடா? கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்க. அப்படியே மேலாக்க பல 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 கொஞ்சம் மேலே தூக்கி கொட்டுங்க. எங்கே கொட்டுறீங்கன்னே தெரியல. கடாயில் தான் கொட்டுறீங்களா? அதோ கீழே கொட்டுற மாதிரி தெரிஞ்சிச்சுங்க. பார்த்து பார்த்து பார்த்து. ஐயோ என்னங்க ஏதோ கொட்டுறீங்க? என்னதுங்க சாம்பலா? ஏ என்ன சாம்பல்லாம் போடுற?
மிளகுத்தூள்.
மிளகா? நானும் பல் தேய்க்கும் பாரு, அந்த சாம்பல் எது கொட்டணும்னு நினச்சேன் நான். நல்ல வேலை சொன்னியே.
நீ பல்லு அதில் தான் தேய்ச்சிக்கிறியா?
எங்கள் ஆயா காலத்தில் அதை தேய்ச்சாங்களாம் சாம்பல்ல.
ம்.
நின்று சூப்பரே. ஆ அப்படி என் லெஃப்டில் கொஞ்சம், ஆ ரைட்டில் கொஞ்சம், கீழெல்லாம் கொட்டாதீங்க, பொறுமையாக கலருங்க, மெதுவாக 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 மெதுவாக.
கீழே கொட்டிக்கிறீங்க.
Left right, ah left, ah right, ah left, ah right, ah left. ஆடா என்னங்க அப்படியே பயங்கரமாக இருக்குது பார்க்கவே. அடாடா, கடையோட தீன் போய்ட்டு உக்காந்துக்கிறேன் பாரு ஓரமா. சரி சரி, அதுக்கப்புறம் உங்கள் வேலை கிடையாது, நான் பார்த்துக்கிறேன், போயிட்டு வாங்க. எடுத்து போடு, பச்சை கலரில் என்னாச்சிருக்கா ஆள் தான் போடு, கருவேப்பிலையோ கொத்தமல்லியோ ஏதோ ஒரு ஐட்டம்.
பண்ணி பாக்குறியா?
டேஸ்டா? நான் தான் பலியாடா. சரி கூட போடு. அடடா, டேஸ்ட் பண்ணிடலாங்க எப்படி இருக்குன்ட்டு. பலியாடு நான் தான். அடா அடா, சூப்பரு சூப்பரு சூப்பரு. ஆ ஆ ஆ ஆ செம்மையா இருக்குதுங்க. செஞ்சு பாருங்க, சூப்பரா இருக்குது. அலக்கலாம் அலக்கல் இல்லை, கலக்கலாகுது. இருக்கு நம்ம கிட்ட தான் இருக்கு. எதுலையா இருந்தாலும் அந்த முட்டை இல்லை அந்த கோழி சம்மந்தமா ஏதாச்சும் ஒன்று இருக்கணுங்க. அப்போதான் அந்த சாப்பாடே திருப்தி ஆகுது. போடு போடு, பொறுமையா பிரி பாகத்தை, பாகத்தை பொறுமையா பிரி. எல்லாருக்கும் வரணும், ஒரே ஆளுக்கு பெற போதே, அதுக்கப்புறம் பிரச்சனையாயிரும். அடடா, பாகம் பொறுமையா பிரி, பாகம் பொறுமையா பிரி. ஆ அப்படிதான் சூப்பரா பிரிக்கிறியப்பா பாகம். சூப்பருங்க சூப்பருங்க சூப்பருங்க, வேற லெவலுங்க வேற லெவலுங்க. மாஸ் பண்ணிட்டீங்க,
ம்.
அடி பொடிங்க.
ஃப்ரைட் ரைஸ் போட்டுக்கலாமா?
போடு போடு போடு, வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அவ்வளோ. அடடா, பயங்கரமா இருக்கே. அட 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 அப்பா.
இன்னும் போடுவா?
போ போ போ. ராஜா நில்றா, நவரு நவரு. செஞ்சதை பார்த்துருப்பீங்களா, எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அது மாதிரி நான் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லிட்டா எப்படி இருக்குன்ட்டு. அடா வாசனை அள்ளுதுங்க. வாவ், அடிபொலி. பெப்பர் காரம், அந்த கேரட்டு க்ரன்ச்சினஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸ்டே டியூன், ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி சிம்பிள் ரெசிபி என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப்.